Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றிணையின் தினமொரு துளியில் இன்று நான் ஒரு சமையல் குறிப்போட வந்திருக்கேன். அது என்னன்னா Maravalli bonda. மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதோடைய போண்டா. இப்ப எல்லாம் மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருக்கும் ஸ்கூலுக்கு போறீங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறோம். அவங்க ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது ஃப்ரெஷ்ஷா இது செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்முறை பார்க்கலாம். இது தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன மரவள்ளி கிழங்கு, ஒரு வெங்காயம், தேவையான நம்ம காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் அல்லது உர மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து மல்லித்தழை, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாமே வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன், அல்லது இல்லைன்னா கார்ன்ஃபிளவர் மாவு இருக்கலாம், இல்லை மைதா மாவு ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா துருவி துருவிக்கணும். துருவிட்டு அதை ஊற வச்சிருங்க. இந்த அரிசி மாவோ மைதா மாவோ ஏதோ கார்ன்ஃபிளவர் மாவோ உங்களுக்கு எது வேணுமோ அது யூஸ் பண்ணிக்கலாம். அது எதுக்குன்னா மர வெறும் மரவள்ளி கிழங்கு பண்ணும்போது அது வந்து உருண்டை பிடிக்க வராது, உதிரி உதிரியா போயிடும். அதனால அது பதம் கொடுக்கணும். நல்லா வந்து ஒரு கிரிப் கொடுக்கறதுக்காக இந்த மாவுகள் மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாவு, வெங்காயம், சின்ன சின்ன நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கடிக்க சிரமம் இல்லைன்னா பச்சை மிளகாய் போடலாம். அப்படி இல்லை உர உரமிளகாய் தூள் போட்டுக்கலாம். வரமிளகாய் தூள், துருகிய அந்த மரவள்ளி கிழங்கு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு உருண்டை சின்ன சின்ன உருண்டையா பருப்பு உடைக்கு தட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி வடை தட்டிக்கலாம். தட்டிட்டு அடுப்புல எண்ணெய் வச்சுட்டு வடிச்சிட்டில எண்ணெய் நல்லா ஓரளவுக்கு காஞ்சது. இந்த வடையை போட்டுட்டு நல்லா ப்ரௌனிஷாக வரும்போது எடுத்து இதுல நம்ம எல்லாம் போட்டிருக்கோம், வெங்காயம், பச்சை மிளகாய் அல்லது மிளகாய் பொடி, பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா. தேவை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். தேவைப்பட்டா தேங்காய் சட்னி போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது செஞ்சு சாப்பிடுங்க நேயர்களே. நன்றி.